வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. முப்பது தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டா, இதுதான் ஃபைனலாம். ஒரே அடியாக அடித்த பிரேமலதா விஜயகாந்த், ஆடிப்போன எடப்பாடி கூட்டணியில் ஏற்படும் சலசலப்பு என்ன? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இன்றும் மூன்று மாத காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அதற்கான வேலைகளுமே அனைத்து கட்சிகளும் தொகுதி பங்கீடு கூட்டணி என அரசியல் களமே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. தமிழகத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த தேர்தலானது எல்லா கட்சிகளுக்குமே ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் அதிமுக பாஜகவுடன் மட்டுமே கூட்டணி வைத்த நிலையில்தான் அடுத்தபடியாக பாமக அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டது. அதனைத் தொடர்ந்துதான் தேமுதிக இன்று வரை நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதே அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது ஒன்பதாம் தேதி நடைபெற்ற கடலூர் மாநாட்டில் கண்டிப்பாக தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படும் நிலையில்தான் மக்களிடம் ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் இருந்து வந்த நிலையில்தான் அதாவது அதை ஒரு சஸ்பெண்டாக வைத்திருக்கும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக பொங்கல் இறுதிக்குள் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிப்பார் என்ற நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த நிலையில்தான் தமிழக அரசியல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நோக்கி சூடுபிடிக்க தொடங்கிய நிலையில்தான் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம் பங்கீடு தொடர்பான வாதங்கள் எல்லாம் இப்போது அனல் பறக்க தொடங்கிவிட்டதா. தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு அதிகாரப்பூர்வ தொடர்வதற்கு முன்பு அதிமுக தலைமைக்கு ஒரு அதிரடியான சில நிபந்தனையெல்லாம் விதிப்பிருப்பதாகவும் அரசியலில் பேசப்படுகிறதா. குறிப்பாக வரும் தேர்தலில் கண்டிப்பாக தேமுதிக போட்டியிட்டால் முப்பது சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும், அது மட்டுமின்றி ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் கடிதத்தையும் கண்டிப்பாக தங்களுக்கு உறுதியளிக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தரப்பிடம் அவர் கராராக வலியுறுத்தியதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது கேப்டன் விஜயகாந்தின் மறைவுக்கு பிறகு சந்திக்கப் போகும் முதல் சட்டமன்ற தேர்தல் என்பதால் கண்டிப்பாக கட்சியின் இருப்பையும் பலத்தையும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் தேமுதிக உள்ளதாம். நாடாளுமன்றத்தில் தங்களது பிரதிநிதித்துவத்தை கண்டிப்பாக பதிவு செய்வதற்கு மாநிலங்களவை சீட்டை மிக அவசியம் என்றும் அக்கட்சி தலைமை அறிவுறுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் கௌரவமான எண்ணிக்கையில் தொகுதிகளை பெற்றால் மட்டுமே தொண்டர்கள் மத்தியில் நல்ல உற்சாகம் தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்த முடியும் என்பதில் பிரேமலதா உறுதியாக உள்ளாராம். இந்த நிபந்தனையெல்லாம் அதிமுக வட்டாரத்தில் ஒரு பெரும் அதிர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது தொகுதி பங்கீடு என்பது குறித்து இன்னும் ஒரு முறையான பேச்சுவார்த்தையை தொடங்காத நிலையில் எவ்வளவு பெரிய கோரிக்கையெல்லாம் தேமுதிக முன்வைத்ததால் கூட்டணி உறவில் கண்டிப்பாக சலசலப்பை உருவாக்கும் என்பதே பார்க்கப்படுகிறதா. அதாவது எடப்பாடி கண்டிப்பாக இவர் கேட்கும் தொகுதிகளை கொடுப்பாரா என்ற மனநிலையில்தான் அதிமுகவில் கண்டிப்பாக பெரும் சலசலப்பெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. அதிமுக தலைமை என்பது இந்த நிபந்தனைகளுக்கு உடன்படுமா அல்லது தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைக்க மல்லுக்கட்டுமா என்பதுதான் இன்னும் சில நாட்களில் கண்டிப்பாக தெரிந்துவிடும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களத்தில் அதிமுக தேமுதிக கூட்டணி தொடருமா அல்லது புதிய திருப்பங்கள் ஏற்படுமா என்பதை தான் அரசியல் விமர்சனங்கள்லாம் மக்களும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் தான் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் ஒரு வாரத்தில் கண்டிப்பாக அறிவிக்கப்படும் நிலைப்பாட்டில்தான் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். அதாவது பிரேமலதா விஜயகாந்த் கேட்கும் தொகுதிகளில் கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் அதற்கான வேலைகளை என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.